அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷஅபானுடைய பிறை தெரிந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான திருக்குர்ஆனுடைய ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு தொடங்கி இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள், அதாவது இந்த பரக்கத்தான ஷஅபானுடைய பிறை முதல் பிறை முடிவதற்குள்ள யார் இந்த திக்ரை ஓதிக்கிறாங்களோ, இந்த மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு, இந்த குட்டி திக்ரினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா நமக்கு இந்த மாதம் முழுவதும் இன்னும் இந்த வருடம் முழுவதுமே அல்லாஹ் தாலா ஒவ்வொரு விஷயத்துலையுமே நமக்கு பரக்கத்தை கொடுக்கறான். இன்னும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை குவிக்கிறான். இன்னும் பாராட்டுக்களும் நமக்கு குவியும். இந்த ஒரு திக்ரை பற்றி ஹல்ரத் ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தைகளை எந்த மனிதர் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா ஃபஜருடைய நேரத்திலேயே அவங்களுக்கு தேவையான, அவங்க வாழ்றதுக்கு தேவையான வாழ்வாதாரத்தையும் இன்னும் செல்வத்தையும் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் குவிக்க செய்கிறானாம். அவங்களுக்கு ஃபஜருடைய நேரத்திலேயே அன்றைக்கு தேவையான அத்தனை விஷயத்தையுமே அல்லாஹ் குவிக்கிறான். இது எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நம்ம இந்த வார்த்தைகள்லேருந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இன்றைக்கு எல்லோருமே தேடிட்டு இருக்கக்கூடியது அதுதான். நம்ம தேடுற விஷயம் நமக்கு கிடைக்கணும், நமக்கு நாள் முழுக்க வெற்றி கிடைக்கணும், பாராட்டு கிடைக்கணும், இன்னும் நம்ம நினைக்கிற காரியம் எல்லாமே நமக்கு நடந்துடணும் தடை இல்லாமல். இன்னும் நம்மளோட வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும், செல்வத்தை அல்லாஹ் பெருக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு தேவைகளை இந்த குட்டி திக்ரு, அதாவது திருக்குர்ஆனுடைய இந்த ஒரு வசனம் நமக்கு பூர்த்தியாக்கி தருது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் இந்த பரக்கத்தான வெற்றிகளை குவிக்க செய்யக்கூடிய இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதி பாருங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற மாற்றத்தை கவனித்து ஒவ்வொரு மாதமும் பிறையை பார்த்த உடனே இந்த திக்ரை நீங்களே ஓதத் தொடங்கிடுவீங்க. அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான திக்ரு, பரக்கத்தான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் என்ன அப்படின்னா அதுதான் சூரா ஃபத்தஹினுடைய முதல் வசனம், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. இந்த ஒரு வசனத்திற்கு தான் ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா வெற்றிகளை அல்லாஹ் குவிக்க செய்கிறான். நம்ம நினைச்ச காரியமெல்லாம் நமக்கு நடக்கும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நபியே நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றி அளித்துள்ளோம்.
இந்த வார்த்தையை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபஜ்ரோட நேரத்திலேயே தேவையானதை அல்லாஹ் குவிக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த மாசத்துல நிறைய விஷயங்கள் நடக்கணும், நிறைய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்கணும், வெற்றி வரணும், பாராட்டு கிடைக்கணும், இன்னும் செல்வம் பரக்கத்தா தீர தீர வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த திக்ரை பிறை பிறந்த இந்த நேரத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள வெறும் மூன்று முறை நம்பிக்கையோட இன்னும் இதனுடைய பொருளை உணர்ந்து திக்ரு செய்யுங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இன்னும் பெரிய அமல்கள் செய்ய முடியாதவங்க இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பெரிய சூறாக்கள் எங்களுக்கு ஓத தெரியாது, இன்னும் நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு குட்டி ஆயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. பெரிய அமல்கள் செய்யக்கூடியதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் பரக்கத்தும் பலன்களும் இதிலேயே உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடமிருந்து வெற்றியையும் இன்னும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.